வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஜூன் மாதம் 2ஆம் தேதி. தலைப்பு: வாழ்க்கை நலன். மனித இனமானது வாழ்விலே தனிமனிதன் கடமை, கூட்டு வாழ்வின் கடமை என்ற இரண்டையும் சரிவர நிறைவேற்றி வருவதற்கு ஒழுக்கம்தான் மிகவும் சிறந்த பாதையாகும். வெகுகால அனுபவத்தால், ஆராய்ச்சியால், அறிவின் உயர்வினால் கண்ட விளக்கமே ஒழுக்கமாகும். மனித வாழ்க்கையை சீர்படுத்தும், செம்மைப்படுத்தும் ஒரு சிற்பி என்றும் சொல்லலாம் ஒழுக்கத்தை. இத்தகைய ஒழுக்கங்களில் கற்பு ஒழுக்கமே தலையாயது. எண்ணம், சொல், செயல்களின் விளைவால் தனக்கோ உணர்ச்சிக்கோ கேடு உண்டாகும் எனில் அதை செய்யக்கூடாது என்று அறிஞர்கள் ஆராய்ந்து கண்ட முடிவுதான் பலவிதமான ஒழுக்கங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. கற்பொழுக்கம் தவறினால் ஏற்படும் விளைவு தனிமனிதன் வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் எதிர்கால மக்கள் வாழ்விலும் மனோதத்துவ சுகாதார துறைகளிலும் பல கேடுகளை பயப்பதை ஒவ்வொருவரும் கூர்ந்து ஆராய்ந்து ஞாபகத்தில் பதித்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை நலனுக்கு உகந்ததான இந்த ஒழுக்கத்தை உடலியக்கம், அறிவியக்கம் என்பதன் சிறப்பை விட பெரும் சிறப்பாகவே மதிக்க வேண்டும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.